panithuligal ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும் ஆகஸ்ட் 3, 2023. வரங்களை கண்டறிதல் பகுதி 4. அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். அப்போஸ்தலர் 13:2-3. 900 ஆண்டுகளாக பிரிட்டிஷ் அரசர்கள் ராணிகளின் முடிசூட்டு விழாக்கள் வெஸ்ட் மினிஸ்டர் பேராலயத்தில்தான் நடைபெறுகின்றன. ஜூன் 2, 1953 முடிசூட்டு விழா நடந்தது. அன்று இரண்டாம் எலிசபெத் ராணியானார். 39வது ஆட்சியாளராக முடிசூட்டப்பட்டார். அந்த நிகழ்வு தான் முதன் முதல்ல தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்பட்டது. இங்கிலாந்தில் மட்டும் 2.7 கோடி பேர் பார்த்தனர். முடிசூட்டு விழாக்கள் பெரும்பாலும் பிரம்மாண்டமாக நடக்கும். புதிய ஏற்பாட்டில் ஒரு எளிய விழா மூலம் பவுலும் பர்னபாவும் தங்கள் ஊழியத்தை தொடங்கினாங்க. திருச்சபையினர் உபவாசித்து ஜெபித்த போது அவங்க இருவரையும் தாம் அழைத்த ஊழியத்திற்காக பிரித்து விடும்படி ஆவியானவர் சொன்னார் என்று அப்போஸ்தலர் 13:2 வாசிக்கிறோம். அவங்களுக்கு விசேஷித்த அதிகாரத்தை வழங்குவதற்காக அல்ல, ஆவியானவர் ஏற்கனவே அவர்களின் வாழ்க்கையில செய்து கொண்டிருந்த கிருபையை உறுதிப்படுத்தின நிகழ்வாக இருந்தது. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் ஊழியத்திற்கான வரம் வழங்கப்பட்ட பிறகு அந்த விழா நடந்தது. அதே போல ஆவியின் வரங்களை கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையால வழங்கப்படுவதில்லை, மாறாக அவை பரலோகத்திலிருந்து தேவ மக்களுக்கு கொடுக்கப்படுபவை. நம் ஆவிக்குரிய வரங்களை கண்டறிகிறதுல மற்றவங்க கருத்தை நாம் புறக்கணிக்க கூடாது. அதனால தான் அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும் என்கிறது நீதிமொழிகள் 11:14. திருச்சபையை கட்டி எழுப்புவதற்கு தேவன் வரங்களை தருவதால கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை நம் வரங்களை உறுதிப்படுத்த வேண்டும். நம் உணர்வுகளை நாம் சார்ந்திருக்க கூடாது. நம்மை உயர்த்துகிறதற்காகவோ நம் சொந்த நலனுக்காகவோ வரங்கள் கொடுக்கப்படவில்லை. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் வந்தார் என்று மார்க் 10:45 வாசிக்கிறோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். தேவ பக்தி உள்ளவர்களிடம் உங்க ஆவிக்குரிய வரங்களாக அவங்க எவற்றை உணர்கிறார்கள் என்று கேளுங்க. அவங்க சொல்லுகிறபடி உங்களிடம் உள்ளதாவென தேடுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 20:27, 28, அப்போஸ்தலர் 6 வசனங்கள் 1 முதல் 7, 2 தீமோத்தேயு 1:6 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்து.